ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 3-4 டாபிக் வந்து கமல் சார் பற்றி வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 3 இந்தியன் 2 பற்றின update. So Indian 2 record price, இது வரைக்கும் இந்தியன் சினிமாவில் வந்த படங்களில் நெட்ஃப்ளிக்ஸ் அதிகமாக ப்ரைஸ் கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு படமாக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 வந்து இடம்பெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 230 கோடி ரூபாய்க்கு நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஃபைனல் பண்ணியிருக்கு இந்தியன் 2 மட்டுமே. ஸோ அடுத்து இந்தியன் 3க்கும் இருக்குது. ஸோ இந்தியன் 2 ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு அடுத்து இந்தியன் 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. So after cinematic release, so theatrical ரிலீஸ்க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 5 லாங்குவேஜில் கன்னடா, தமிழ், மலையாளம், அப்புறம் வந்து இந்த மாதிரி தெலுங்கு, ஏகப்பட்ட லாங்குவேஜஸில் வந்து கமல் சாரோடைய இந்தியன் 2 வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் 2 வந்து சம்மரில் ரிலீஸ் ஆகும், மேபி ஏப்ரல் ஆர் மே இந்த வருடம் கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது முடிஞ்ச பிறகு இந்தியன் 3க்கு இன்னும் வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங் ப்ரைஸ் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் இதுதான் ரெக்கார்ட். அதுக்கடுத்து மேபி என்ன படங்கள் வந்து வரும் அப்படிங்கிறது தெரியல. அது கூட கமல் சார் படமாக தான் இருக்கும். ஏன்னா கல்கி 2898 ADக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கிறதா நமக்கு வந்து கேள்விப்பட்டோம். பட் அது நமக்கு தெரியாது, இது முடிஞ்ச பிறகு தான் நமக்கு வந்து தெரியும், சரிங்களா? ஸோ இந்தியன் 2 இந்தியன் 3 வேறு லெவலில் ஒரு வியாபாரம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்தியன் 2க்கு ஏற்கனவே புக்கிங்ஸ்லாம் வந்து பயங்கர லெவலில் இருக்குது, எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் பயங்கர லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து இப்போயே நியூஸஸ் வந்து பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த ரீசெண்டான அப்டேட். அடுத்து கமல் சார் ப்ரொடக்ஷன்ஸில் 2 படம் வந்து ஷெடியூல் ஆயிருந்துச்சு. அதெல்லாம் என்னப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பியிருந்தீங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா SK21, இன்னொன்று வந்து STR 48. So Sivakarthikeyan படம் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுதுங்க, கிளைமேக்ஸ் ஷூட் வரைக்கும் வந்துருச்சு, இன்னும் ஒரு போர்ஷன் தான் இருக்குது. ஸோ முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆயிரும். ஸோ அது வந்து சோனி என்டர்டெயின்மெண்ட் கூட கமல் சார் வந்து இணைந்து தயாரிக்கும் ஒரு திரைப்படம், சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் படம் வந்து போடலை, ஏன்னா பெரிய பட்ஜெட் அதுவும் அப்படின்றதுனால சிவகார்த்திகேயன் லைஃப்பில் அது ஒரு பெரிய பட்ஜெட் படம் அவருடைய வாழ்க்கையில் அப்படிங்கிறது தான் கெரியரில். ஸோ அது ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ சீக்கிரம் வந்து ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா STR 48 periodic படம் அப்படின்றதுனால அதில் எந்த ஒரு ப்ரொடக்ஷனும் கிடையாது. கமல் சார் மட்டும்தான் வந்து ஃபண்ட் பண்ணுறார். கிட்டத்தட்ட 100 கோடி ரூபா பட்ஜெட். ஸோ அவங்க விஎஃப்எக்ஸில் வந்து கொடுக்காம என்ன பண்ணுறாங்கன்னா ராஜ்கமல் ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி அந்த விஎஃப்எக்ஸ்லேருந்து ஆட்களை ஹையர் பண்ணி இங்கே வந்து அவங்களுக்கு வந்து அவுட்புட் கொடுத்து வேலை வாங்கிட்டு இருக்காரு டேரக்டர். ஸோ இது வந்து செலவுக்கு செலவு கம்மியாகவும் ஒரு ஏஜென்சிட்டு நம்ம கொடுத்து வேலை வாங்குறதும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து என்னடா அது நமக்கு அவங்க இதை call you sir, will get back to you சார்மாங்க. அதே இது அவங்க வந்து ரெண்டு பேர் வேலைக்கு எடுத்து இங்கே தூக்கி போட்டோன்னு வைங்களேன், நீ வேலை பார்க்கலன்னா சட்டையை பிடிச்சி கேட்கலாம். ஸோ அதுதான் கமல் சார் வந்து ஐடியா பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் அவங்க வந்து இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தகவல் கிடைக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப சீக்கிரம் வந்து படம் வந்து ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து சிஜி ஒர்க் வந்து முடிஞ்சு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்டிஆர் 48 இந்த திரைப்படம் சிம்புவோடைய திரைப்படம். ஓகேங்களா? ஸோ ப்ரொடக்ஷன்ஸில் இது ஒன்று தான் இந்த ரெண்டு படங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய தக் லைஃப் 4லேருந்து 5 லுக்கான் கமல் சாருக்கு மொத்தம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க ட்ரைலரில் வேறு லெவலில் ஒரு லுக் இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு 4 லுக் இருக்கும் போல படத்தில். அது மட்டும் இல்லாமல் தசாவதாரம் மாதிரி மல்டிபிள் ஸ்டோரி லைன்ஸ் இந்த படம். சரியா? வேஸ்ட் நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ், நிறைய கேரக்டர்ஸ் வந்து உள்ளே இருக்கும் அப்படின்ற மாதிரி தக் லைஃப்பில் வந்து சொல்கிறாங்க. ஸோ சரியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பில்டப் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒரு அமெரிக்கன் பேஸ்ட் ஆக்டர் கேப்டன் மில்லரில் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருந்தார் எட்வர்ட் சொனான் பிரிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து ரீசெண்டாக சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, எனக்கு இந்த கமல் சார் படத்தில் நடிக்கணும்னு ஆசை, அவரோட ஒர்க் பண்ணணும்னு பயங்கர ஆசை. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆக்டிங் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், அவர் வந்து ட்ரெஷர் மாதிரி எங்களுக்கு கிடைத்த புதையல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து புகழாரம் சூட்டியுள்ளார். ஸோ இதுதான் கமல் சாருடைய வேற லெவல் ஒரு இம்பேக்ட் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து இந்த வனிதா விஜயகுமார் அவர்கள் கமல் சார் கிட்ட வந்து வாய்ப்பு கேட்டால் கொடுக்க மாட்டுறாரு, அவர் வந்து சும்மா போனால் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஏய் நம்மா நீங்கள் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வாய்ப்புகள் கரெக்டாக இருந்தால் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கிரெடிட் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவார். சரிங்களா? ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆஃப்டர் பிக் பாஸ் கூட அவருடைய படத்தில் வந்து ஒர்க் வந்து கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுப்பாரு, கொடுத்துட்டு தான் இருக்கார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். பட் வனிதா மாதிரி ஒரு கேரக்டருக்கு ரோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல போல தெரியுது. ஏன்னா அவங்க எப்பயும் உங்களுக்கு தெரியும், அவங்க நடித்தா கண்டிப்பாக நல்லா இருக்காது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவங்களுக்கு அமையப்பட்ட ரோல்ஸ் வந்து கிடைச்சால்தான் கமல் சார் வந்து கொடுப்பார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னா அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு? அவர் ப்ரொடக்ஷனில் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஸோ பிக் பாஸ் போயிட்டு வந்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஓகேவா? மைனா கிடச்சிருக்கு, மகேஸ்வரி கிடச்சிருக்கு, இந்த மாதிரி ஏராளமானோர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க படத்துக்கு ரோல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எஃபர்ட் போட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட்டு அவங்க வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டுறாரு. ஸோ கேட்குறப்பெல்லாம் எனக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு, அதான் வேணாம் சார் எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சிம்பிளாக சொல்லப்போனால் வனிதாவுடைய நடிப்பு அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றதுனால அவர் வந்து கொடுக்கல அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். உங்களுடைய புரிதல் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.